சொல்லுகிறான், அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். உங்க முன்னாடி நின்னு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிற என் பேர் ஐயப்பா.
ஆமென்.
ஒரு ஐயப்பனை ஏசப்பா தேடி வந்தாருங்க. எங்க அப்பா ரெண்டுமே பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி ஆம்பளை பையன் வேணும்னு சொல்லி ஐயப்பன் கோயிலுக்கு நேர்ந்து பத்தி எனக்கு ஐயப்பான்னு பேர் வச்சாங்க. நான் மூன்றாம் கிளாஸ் படிக்கும்போது என் ஃப்ரெண்டு வீட்டுல மாடியில ஏணிப்படியில ஏறி விளையாடும் போது மாடியில இருந்து தவறி கீழே விழுந்தேன். கீழே விழுந்தோன்னா டாக்டர்ஸ் கூட ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. டாக்டர் சொன்னாங்க, உங்க பையனுக்கு மூளையில் அடிபட்டுச்சு, இன்னும் இருபது நிமிஷத்துல அவன் செத்து போயிருவான், கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான்னு சொன்னாங்க. யாருனே தெரியாத ஒரு போதகர் இந்த தகவலை கேட்டு எனக்காக ஜெபிக்க வந்தா. ஆனா என்னுடைய தாயின் தகப்பன்னு சொன்னாங்க, இல்ல இல்ல வெளிநாட்டு கடவுளை நாங்க அலோ பண்ண மாட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு வேண்டான்னு இயேசுவை சொன்னாங்க. ஆனா அந்த போதகர் வருந்தி கேட்டு செத்து போற நிலைமையில இருந்த எனக்கு என் பாடியை தூக்கிட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. அந்த நேரத்தில் அந்த போதகர் என்னுடைய தலையில கை வைத்து, ஆண்டவரே இந்த ஐயப்பனுக்கு சுகத்தை கொடுன்னு ஜெபித்தாரே. அன்னைக்கு அவர் ஜெபித்த ஜெபம் இன்னைக்கு வரைக்கும் என்னை ஜீவனோட வைத்திருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு ஐயப்பனை தேடி அந்த பேரை வச்ச சாமி வரலங்க, யாருன்னே தெரியாத ஒரு இயேசு என்னை தேடி வந்தார்.
ஆமென்.
என் வாழ்க்கை இயேசுவுக்கு கொடுத்து நாங்கள் குடும்பமா ரட்சிக்கப்பட்டோம்.
ஆமென்.
சபைக்கு போக ஆரம்பிச்சோம். எல்லாரும் எங்களை ஒதுக்குனாங்க, எங்க உறவினர்கள் எல்லாம். ஏன்னா எங்க அப்பா ஒரு கோயில்ல பூஜை பண்ணுகிற ஒரு பூசாரியானவர். எங்க குடும்பம் பாரம்பரியமா சாமி ஆடுற ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து நாங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். எங்க வீட்டுக்கு எந்த சொந்தக்காரங்க வந்தாலும் ஒரு சொம்புல தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டாங்க. ஏன்னா உங்க இயேசு சாமி எங்களை தொத்திருன்னு சொல்லுவாங்க. எல்லாராலும் ஒதுக்கப்பட்டோம். எல்லாரும் சொல்லுவாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டா நீங்க சந்தோஷமா இருக்கலாம், வீடு கிடைக்கும், காரு கிடைக்கும், வெளிநாட்டுல இருந்து பணம் வரும், இப்படிலாம் பீலா விடுவாங்க. ஆனா தெரியுமாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் எங்க வாழ்க்கையில இருந்ததெல்லாம் போச்சு. எங்க அப்பாவுக்கு இருந்த கடையை வித்தோம், எங்களுக்கு இருந்த வீட்டை வித்தோம். அப்புறம் பார்த்தோம்னா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டோம். சாப்பிட வழி இல்லாம ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல என் குடும்பத்துல நாங்க அஞ்சு பேரும் படுத்து கிடப்போம். நானும் என்னுடைய சகோதரிகளும் வீட்டுல தூங்கிட்டு இருப்போம். எங்க அப்பா எந்திரிச்சு செவுத்தெல்லாம் சுரண்டிட்டு இருப்பாங்க. என்னடா அப்பா செவுத்த சுரண்டுறாங்கன்னு பார்த்தா எங்க வீட்டை சுத்தி கரையானா அரிசி இருக்கும். எங்க வீட்டு தண்ணி அடிபம்பு குழாய் அடிச்சா தண்ணி வருதோ இல்லையோ மண்புழுவா வந்து விழும். அந்த மண்புழு விழுற தண்ணியை தான் குடிக்கணும். அந்த மண்புழு விழுற தண்ணியில தான் பல்லு விளக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஏழ்மை. நான் ஏழாம் வகுப்பு படிக்கும் பொழுதுதான் எங்க வீட்டுல சாப்பிட கூட வழி இருக்காது. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே எங்க அம்மா வீட்டுல பலகாரங்கள், முறுக்கு, அதிரச சீடெல்லாம் சுட்டு ஒரு ரோட்ல ஒரு டேபிள் போட்டு வச்சிருப்பாங்க எங்க தெருவுல. நீ இதெல்லாம் வித்துட்டு வந்தாதான் நைட் உனக்கு சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தரித்திரம். ஆனா எங்க சொந்தக்காரங்களாம் சொன்னாங்க, நீ நம்ம சாமியை கும்பிடும் போதாவது நல்லா இருந்த, ஏதோ ஒரு சாமி உன் பிள்ளைக்கு உயிரை கொடுத்துன்னு சொன்னீங்க, உன் பிள்ளை உயிர் அந்த சாமி கேட்டுச்சுல கொடுத்தனா உனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா என் தாயும் தகப்பன்னு சொன்னாங்க, என் பிள்ளைக்கு ஜீவனை கொடுத்த இயேசுதான் ஜீவிக்கிறவர்னு சொல்லி குடும்பமா ஞானஸ்தானம் எடுத்தோம். சபைக்கு போக ஆரம்பிச்சோம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு பாடு வந்தாலும் சரி, இயேசுதான் மெய்யான தெய்வம்னு நின்னோம்.
ஆமென்.
பயங்கரமான தரித்திரம், சாப்பிட வழி இருக்காது, போடுறதுக்கு நல்ல யூனிஃபார்ம் இருக்காது. நான் எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும் போது தெரு தெருவாய் நோட்டீஸ் போட ஆரம்பிச்சேன், போஸ்டர் ஓட்ட ஆரம்பிச்சேன். யாராவது எனக்கு ஒரு ரெண்டு புரோட்டா வாங்கி கொடுத்துட மாட்டாங்களா, ஒரு நல்ல Dress வாங்கி கொடுத்துட மாட்டாங்களா? கிழிஞ்ச சட்டையும் கிழிஞ்ச பேண்டையும் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போறதுக்கு வெக்கமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒரு டியூஷன்ல போய் படிக்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா எங்க அம்மா அப்பாவால படிக்க வைக்க காசு இருக்காது. ஆனா நாட்கள் ஆக ஆரம்பித்தது. கர்த்தர் எங்கள் குடும்பத்தை உயர்த்த ஆரம்பித்தார். அல்லேலூயா.
நான் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சேன்.
Hallelujah.
எங்க குடும்பத்துல யாருமே காலேஜ்ல போய் படிச்சது இல்ல. ஆனா எனக்கு ஒரு ஆசை, நான் கல்லூரியில போய் படிக்கணும்னு. அநேக காலேஜ்ல திருநெல்வேலியில போய் அட்மிஷன் போட்டேன். எந்த காலேஜ்ல எனக்கு சீட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல வெக்ஸ் ஆகி இனிமே எனக்கு படிப்பு வேண்டாம், ஒண்ணு வேண்டான்னு ஒரு பழக்கடையில எண்பது ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அதே போதகர் என்னைய தேடி வந்தா. என்னை தேடி வந்து நீ எங்க இருக்கிறேன்னு கேட்டா, நான் இப்படி ஜங்ஷன்ல ஒரு பழக்கடையில வேலை பார்க்கிறேன்னு சொன்னேன். அந்த கடை எங்க இருக்கு எதுவுமே சொல்லல. அவர் தேடி கண்டுபிடிச்சு என்னை அந்த பழக்கடையில இருந்து அவர் என்னை கூட்டிட்டு போய் எனக்கு காலேஜ்ல ஒரு சீட்டு வாங்கி கொடுத்தார். எனக்கு பயங்கர சந்தோஷம். பரவாயில்ல, எங்க குடும்பத்துல எங்க சொந்தக்காரங்க யாருமே காலேஜ்ல படிச்சது இல்ல. பத்தாம் கிளாஸ் முடிச்ச உடனே வேலையில தூக்கி போட்டுருவாங்க. பொம்பளை பிள்ளைங்க பன்னெண்டு முடிச்ச உடனே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் காலேஜுக்கு போய் படிக்க ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் இயர் போய் படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு காலையில இருந்து மத்தியானம் காலேஜ் முடியும். ஆனா அந்த நேரத்துல எனக்கு காலேஜுக்கும் வீட்டுக்கும் போறதுக்கு பஸ் ஃபேர் இருக்காது. போகிறதுக்கு ஆறு ரூபா, வர்றதுக்கு ஆறு ரூபா, பன்னெண்டு ரூபா இருக்காது எங்க இல்ல. காலேஜ் முடிஞ்சு வந்தேன்னா ஒரு மெடிக்கல் ஷாப்ல வேலைக்கு பார்ப்பேன். சாயங்காலம் நாலு மணிக்கு போயிட்டு பன்னிரெண்டு மணிக்கு வருவேன். மறுபடியும் காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு பேப்பர் போட போவேன், பால் போட போவேன். நான் காலேஜ் படிக்கும் போது என் காலேஜில் இருக்க எங்க மேம் சொன்னாங்க, ஒரு புக்கு வாங்கிட்டு வரணும், அந்த புக்கு இரநூத்தம்பது ரூபா. என் கையில காசு இல்லை, லீவ் போட ஆரம்பிச்சேன். ஏன்னா என் காலேஜில் என் கூட படிச்சல நிறைய பொம்பளை பிள்ளைங்க மிஸ் எழுப்பி விட்டு நம்மளை அசிங்கப்படுத்துவாங்கன்னு சொல்லி காலேஜுக்கு லீவ் போட ஆரம்பிச்சேன். சரி, எப்படியாவது அந்த புக்கை வாங்கணும்னு சொல்லிட்டு கட்டிட வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். அப்ப நான் ரொம்ப ஒல்லியா இருப்பேன். என்னை பார்த்தாலே ஒரு மனுஷனாவே யாரும் மதிக்க மாட்டாங்க. அப்படி ரொம்ப ஒல்லியா இருப்பேன், மூஞ்செல்லாம் ஒடுங்கி போய். அப்போ அந்த கட்டிட வேலைக்கு போகும்போது ரெண்டாவது மாடிக்கு சாந்து சட்டி ஏத்த சொன்னாங்க. என் உடம்ப பார்த்தா சாந்து சட்டி ஏத்துற மாதிரி தான் இருக்குது. ஏத்த ஆரம்பிச்சேன். மூணாவது முறை ஏத்தும் போது அந்த சாந்தி என் மேல விழுந்தது. அந்த கட்டடக்காரர் சொன்னாரு, நீ இதுக்கெல்லாம் லாய்க்கே இல்லைன்னு கெட்ட வார்த்தையில திட்டி என்னை அனுப்புனாரு. அதே சேரு சகோதரி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தேன். ஆண்டவரை பார்த்து கேட்டேன், ஏன் ஆண்டவரே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, நல்ல ட்ரெஸ் போட்டு வராங்க, பைக்ல காலேஜுக்கு வராங்க, ஆனா நான் பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், போடுறதுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் இல்ல, ஒரு யூனிஃபார்ம் இல்ல, எனக்கு ஒண்ணு ஒரு நல்ல ஒரு காரியம் எதுவுமே இல்லையான்னு சொல்லி அழ ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் ஆண்டவர் எனக்கு சிறுவர் ஊழியத்தை குறித்த பாரத்தை கொடுத்தார். நீ ஆண்டவருக்காக சிறுவர் ஊழியம் செய்யணும்னு சொன்னாரு. நான் ஆண்டவரை பார்த்து சிரிச்சேன். சாப்பிடறதுக்கே வழி இல்ல ஆண்டவரே, ஊழியம் செய்ய கூப்பிடுறீங்களே, படிக்கிறதுக்கே காசு இல்ல, நிப்பாட்டிட்டு வேலைக்கு போயிடலாமான்னு பாக்குறேன்னு. ஆண்டவர் சொன்னார், உனக்கு சில நண்பர்களை உன் காலேஜ்ல தருவேன், அவங்க கூட இணைஞ்சி நீ சிறுவர்கள் மத்தியில ஊழியம் செய்யணும்னு சொன்னாரு. அப்ப சிறுவர் ஊழியம் எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது. ரெண்டு மூணு இடங்கள்ல போய் பார்ப்பேன், அவங்க பொம்மையெல்லாம் வச்சு என்னெல்லாமோ பண்ணுவாங்க. அதெல்லாம் வாங்குறதுக்கு அதிகமா காசு ஆகும். நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம், பஸ்ல போனா காசு செலவாகும் காலேஜுக்குன்னு சொல்லிட்டு சைக்கிள்ல போக ஆரம்பிப்போம். அந்த காசை மிச்சம் பிடிச்சி பிள்ளைகளுக்கு பப்பட் ஷோலாம் பண்ணலான்னு பொம்மை வாங்க ஆரம்பிச்சோம். கர்த்தர், நான் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கும் போது அநேக இடங்கள்ல கர்த்தர் என்னை கொண்டு போய் பயன்படுத்த ஆரம்பிச்சார். ஆண்டவர் ஒரு எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். சிறுவர்கள் மத்தியில உங்களை கொண்டு நான் ஒரு எழுப்புதலை கொடுக்க போறேன்னு சொல்லி சிறுவர் எழுப்புதல் ஊழியங்கள் என்று சொல்லி ஒரு ஊழியத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். நாங்க ஊழியம் செய்ய ஆரம்பிச்சோம்.
ஆமென்.
தமிழ்நாட்டு அநேக இடங்களுக்கு நான் கல்லூரியில படிக்கும் போது அநேக சபைகளை கூப்பிட்டு என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார்கள்.
ஹல்லேலூயா.
அப்படி ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கிறேன், வீட்டுல ஒரு பக்கம் கஷ்டம், ஒரு பக்கம் வேலை பார்க்கிறேன், ஒரு பக்கம் ஊழியம், இதன் மத்தியிலும் படித்துக் கொண்டு பயங்கர விதமான கஷ்டம். என்னென்ன வேலை கிடைச்சாலும் சரி அந்த வேலையை செய்வேன். ஏன்னா அடுத்த நேரம் வீட்டுல சாப்பிடுறதுக்கு காசு இருக்காது. அவ்வளவு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். நான் நினைச்சேன் என் வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டம் தான், இதுல ஆண்டவர் வேற அந்த ஊழியத்தை பண்ண சொல்றாரு. இங்க இருக்கிற அநேகர் சொல்றீங்க, எனக்கு ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனையை மாத்திட்டீங்கன்னா நான் ஊழியத்துக்கு வந்துடுறேன், எனக்கு இந்த கடன் அடைச்சிட்டீங்கன்னா நான் ஊழியத்துக்கு வந்துடுறேன், என் பிள்ளைக்கு திருமணம் ஆயிட்டா ஊழியத்துக்கு வந்துடுறேன், எனக்கு இந்த இந்த பணம் வந்துச்சுன்னா ஊழியத்துக்கு வந்துடுறேன். இல்லைங்க, நான் எப்படி தெரியுமா ஊழியத்துக்கு வந்தேன்? சாப்பிட காசு இருக்காது, போடுறதுக்கு நல்ல ட்ரெஸ் இருக்காது, ஒரு இன்னர் கூட இருக்காது. அப்படி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு கூப்பிட்டாரு. ஆனா அதன் மத்தியிலும் வேதம் சொல்லுகிறது, இளம் வயதிலே நுகத்தை சுமப்பது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்காக ஓட ஆரம்பித்தேன்.
ஆமென்.
நான் தேர்ட் இயர் படித்துக் கொண்டிருக்கும் போது இந்த பக்கத்தில் இருக்கிற முதலூர், தூத்துக்குடி மாவட்டம் முதலூர், நாசரேத் முதலூர்ல என்னை ஒரு கன்வென்ஷன் கூட்டத்திற்காக ஆராதனை நடத்த அழைத்திருந்தார்கள். அந்த கன்வென்ஷன் கூட்டத்தில் சனிக்கிழமை ஜனவரி பத்தாம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு எங்க நைட் எங்க வீட்டுக்கு போறேன். ஞாயிற்றுக்கிழமை எங்க சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல போய் எங்க அப்பா பக்கத்துல நைட்டு ரெண்டு மணிக்கு படுத்திருக்கிறேன். ஒரு ரெண்டரை மணி இருக்கும். ஊழியத்துல அவ்வளவு டயர்டு, மூணு நாள் கூட்டம், யூத் மீட்டிங், சில்ட்ரன்ஸ் கேம்ப் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்க அப்பா பக்கத்துல படுத்திருக்கேன். திடீர்னு எங்க அப்பா வாந்தி எடுத்தாங்க. திடீர்னு எங்க அப்பாவுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தது. திடீர்னு எங்க அப்பா என் பக்கத்துல படுத்திருந்த என்னுடைய தகப்பனார் மரித்து போனார். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எனக்கு திகைத்து போனேன். ஆண்டவரே, நான் உங்க ஊழியத்தை தானே ஆண்டவரே செய்ய போனேன், ஊழியத்தை முடிச்சிட்டு தானே வீட்டுக்கு வந்தேன், ஏன் என்னுடைய தகப்பனார் மரித்து போனார் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கதற ஆரம்பித்தேன். ஏன்னு சொல்லி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய தகப்பனாரை அடக்கம் பண்ணினார்கள். எல்லா தாயும் தகப்பனும் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பாங்க, வீடு சேர்த்து வைப்பாங்க, நகை வச்சுட்டு போவாங்க. ஆனா எங்க அப்பா எனக்கு வச்சுட்டு போனதுன்னா எட்டு லட்சம் ரூபாய் கடன். எட்டு லட்சம் ரூபாய் கடன். எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எங்க வீட்டுல எட்டு லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லி. எப்படி அதை அடைப்பது என்று எனக்கு தெரியவில்லை. எல்லா கடன்காரங்களும் சொன்னாங்க, தம்பி உங்க அப்பா இவ்வளவு வாங்கி இருக்கிறாங்க, பத்திரத்துல கையெழுத்து போடு, நீ மாசம் இவ்வளவு வட்டி கொடுக்கணும் கையெழுத்து போடுனாங்க. அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நினைச்சேன். நான் நினைச்சேன் என் கூட ஊழியம் பண்ற அண்ணன்மார் இருக்கிறாங்க, சில பாஸ்டர்ஸ் எனக்கு தெரியும், எங்க பெரியப்பா சித்தப்பாலாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா கூட என் கடனை அடைச்சலாம்னு நினைச்சேன். எங்க அப்பாவை அடக்கம் பண்ணினாங்க. அடுத்த சோத்திர கூட்டத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வரவே இல்லை, வரவே இல்லை. கல்லூரி படிக்க வேண்டான்னு அதை நிப்பாட்டிட்டு ஒரு வேலைக்கு மறுபடியும் அதே பழக்கடையில போய் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனா எங்க காலேஜ் ப்ரொஃபசர் எங்களுக்கு என்னை கூப்பிட வந்தாங்க, தம்பி நீ நல்ல ஊழியம் செய்யற தம்பி, நீ வந்து படின்னு சொல்லி என்னை மூன்றாம் ஆண்டு கல்லூரியில் படிக்க வச்சாங்க. படிப்பேன், முடிஞ்ச உடனே வேலைக்கு போவேன், முடிஞ்ச உடனே எப்படியாவது ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வட்டி கட்டணும். படிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல எப்படி செய்ய முடியும்? ஆண்டவர் எனக்கு கிருபையா கீபோர்டு கத்து கொடுத்திருந்தாரு. அப்போ நான் நிறைய இடங்களை நிறைய சபைகளை போய் கீபோர்டு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன். மியூசிக் சென்டர்லாம் வச்சு கீபோர்டு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன். அதுல வர வருமானத்தெல்லாம் எடுத்து எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்க முடியாதுங்க, நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது. நான் கீபோர்டு கிளாஸ் முடிச்சு ஃபீஸ் வாங்கியிருப்பேன், வட்டிக்காரன் என் கடை வாசல்ல நிப்பான், அப்படி தூக்கி வட்டி கொடுப்பேன்.
ஒரு ரூபா கூட வீட்டுல இல்லாம நானும் என் தாயும் அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை. என் சகோதரிகளை திருமணம் முடித்ததுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா இறந்து போனாங்க. ஆனா அந்த நேரத்துல என்ன செய்வதுன்னு புலம்பிக் கொண்டு நான் ஒரு மருந்து விஷத்தை வாங்கி நான் என் தாயும் செத்து போலாம் நினைக்கிற நேரத்துல நான் எப்பவும் ஜெபிக்கிற எங்க காலேஜ்ல உள்ள ஒரு சாப்பல்ல போய் ஆண்டவர்கிட்ட சண்டை போட போனேன். ஆண்டவரே, உங்களுக்காக ஊழியம் செய்ய தானே போனேன். எத்தனையோ வாலிபர்கள் ஊர் சுத்துறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, தேவையில்லாத சினிமாக்கெல்லாம் போறாங்க. ஆனா நான் ஊழியம் செய்ய போகும்போது எதுக்காக என் தகப்பனார் மரித்து போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே கதற ஆரம்பித்தேன். ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், ரோமர்ல இக்காலத்து பாடுகள் இனி உன்கிட்ட வெளிப்படுகிற மகிமைக்கு ஒப்பானது அல்லன்னு சொன்னார். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலன்னு சொன்னார். அதுக்கடுத்து கல்லூரியை முடிச்சேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிறிஸ்தவ ஸ்தாபனத்துல போய் வேலைக்கு செஞ்சேன். மாசம் ஏழாயிரம் ரூபாய் சம்பளம். ஆனா ஆண்டவர் அப்ப என்கிட்ட சொன்னாரு, நீ முழு நேரமா ஊழியத்துக்கு வான்னு. நான் ஆண்டவரை பார்த்து சிரிச்சேன். ஆண்டவரே, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? அப்பா வச்சுட்டு போன எட்டு லட்சம் கடன் இருக்குது, முழு நேரமா ஊழியம். அது என்ன ஊழியம்? ஒரு சபை ஆரம்பிக்கட்டா, ஒரு சுவிசேஷகனா போட்டா, இல்ல நீ சிறுவர்கள் மத்தியில ஊழியம் செய்யணும்னு சொன்னாரு. நான் சொன்னேன், ஆண்டவரே, சின்ன பிள்ளைங்க மத்தியில ஊழியம் செய்யறது நல்லா இருக்கும்பா, நல்லா ஜாலியா தான் இருக்கும். ஆனா காணிக்கை கொடுக்க மாட்டாங்களே. தெரு தெருவா போய் சண்டே கிளாஸ் நடத்தினா அந்த பிள்ளைகளுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறதுக்கும் சாக்லேட் வாங்கி கொடுக்கறதுக்கும் கூட என்கிட்ட காசு கிடையாதுன்னு சொல்லி ஆள ஆரம்பிச்சேன். ஆண்டவர் சொன்னாரு, நீ ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் மாசம் பத்தாம் தேதி ஒரு சிறுவர் சீஷத்துவ முகாம் நடத்தணும், பல இடங்கள்ல இருந்து பிள்ளைகளை கூட்டிட்டு வரணும்னு சொல்லி. என் கையில ஒரு ரூபா கிடையாதுங்க. ஆனா ஆண்டவர் ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் பத்தாம் தேதி திருநெல்வேலியில செல்வி கல்யாண மண்டபம்ங்கிற ஒரு கல்யாண மண்டபத்தில் வைத்து ஒரு முகாமை நடத்த கர்த்தர் உதவி செய்தார். நான் அதை நடத்த போறேன்னு எங்க அக்கா கிட்ட எங்க அம்மாட்டெல்லாம் சொல்லும்போது, அப்பா வச்சுட்டு போன கடன் அடைக்கிறதுக்கே வக்கில்ல, நீ எல்லாம் மீட்டிங் நடத்த போறியான்னு கேட்டாங்க. ஊழியத்துல எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது, எந்த போதகர்களையும் என்னை உற்சாகப்படுத்தல, யாரும் எனக்கு பேக் போன் சப்போர்ட் பண்ணல. கர்த்தர் சொன்னார் என்று என் கூட இருக்கிற அஞ்சாறு வாலிபர்களை சேர்த்து அந்த கூட்டத்தை நடத்தினேன். ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் பத்தாம் தேதி அந்த கூட்டத்தை நடத்தணும், சிறுவர் சீஷத்துவ முகாம் என்று சொல்லி ஆயிரம் பிள்ளைகள் அந்த முகாம்ல வந்து கலந்து கொண்டார்கள். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அந்த முதல் கூட்டத்தை நடத்தினேன்.
Hallelujah. Amen.
யாரு காசு கொடுத்தா எப்படி நடந்ததுனே தெரியல. கர்த்தர் அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு எனக்கு உதவி செய்தார். அப்படி நான் கர்த்தர் என்னை முழு நேரமா கூப்பிட்டாரு.
Amen.
நாற்பது நாள் உபவாசம் இருக்க சொன்னாரு. இருந்த ஆண்டவர் முழு நேரம் வரணும்னு சொன்னாரு. எங்க வேலைக்கு போனாலும் என்னை வேலைக்கு வைக்க மாட்டாங்க, என்னை என்னை அனுப்பி விட்டுருவாங்க. அப்புறம் கடைசி ஆண்டவரே பாடுன்னு சொல்லிட்டு ஊழியத்துக்கு வந்தேன். ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நான் ஊழியம் செய்யறேன், கொஞ்ச நாட்களுக்குள்ள என் கடன் அடைச்சாதான் மத்தவங்க கிட்ட போய் உங்க கடனை கர்த்தர் அடைப்பாருன்னு நான் பிரசங்கம் பண்ண முடியும்னு சொன்னேன். ஆண்டவர் இந்தியாவில பல பகுதிகளில் என்னை கொண்டு போய் சிறுவர்கள் மத்தியில, வாலிபர்கள் மத்தியில, சபையில என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார். கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த சிறுவர் எழுப்புதல் ஊழியங்களை செய்வதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். எங்க அப்பா வச்சுட்டு போன எட்டு லட்சம் கடன் எப்படி அடைய நினைச்சேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் தேவ நாம மகிமைக்காக சொல்கிறேன், என் ஊழியத்துல இருபது லட்சங்களை விதைக்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார்.
Amen.
நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், என் சொந்தக்காரங்களா சொன்னாங்க, உனக்கெல்லாம் எப்படிடா கல்யாணம் முடியும், அவங்க அப்பா வச்சுட்டு போன கடன் இவன் எங்காவது ஊருக்கு தலைமறைவா போயிருவான், செத்து போயிருவான்னு சொன்னாங்க.
Hallelujah.
ஆனா ஆண்டவர்கிட்ட நான் சொன்னேன், ஆண்டவரே எனக்கு ஒரு ரூபா கூட கடன் இருக்கக்கூடாது, அப்பதான் நான் கல்யாணம் முடிப்பேன் அப்படின்னு சொன்னேன் ஆண்டவர்கிட்ட. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாசம் ஆண்டவர் என் எட்டு லட்சம் கடன் அடைச்சாரு. மார்ச் மாசம் எனக்கு அலைன்ஸ் வந்தது.
ஆமென்.
செப்டம்பர் மாசம் கர்த்தர் கல்யாணத்தை நடத்தி கொடுத்தார். அல்லேலூயா. யார் காசு கொடுத்தா எப்படி அடைப்பா எதுவுமே எனக்கு தெரியாது.
ஹல்லேலூயா. ஆமென்.
இத்தனை வருஷம் என் சொந்தக்காரங்க இவன் உயிரோட இருக்கானான்னு எங்க அப்பா கூட பிறந்தவங்க கூட பார்க்கல. ஆனா இதே சபையில வந்து என் திருமணத்துல முன்னாடி வந்து என் தம்பி பையன் பெருமையா சொல்லிட்டு போனாங்க. அல்லேலூயா. ஏன் தெரியுமாங்க?
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதே, எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். இந்த ஐயப்பா மேல தேவன் என்ன திட்டம் வச்சிருக்கிறாருங்கிறத நான் சரியா புரிந்து கொண்டேன். கர்த்தர் இன்னைக்கு என்னைய பயன்படுத்த முடியும்னா, இங்க வந்திருக்கிற வாலிப சகோதரனே சகோதரியே, இங்க வந்திருக்கிற பெரியவர்கள் நீங்கள் யாரா இருக்கலாம், உனக்கு தேவனுடைய திட்டத்தை சரியாய் உங்க வாழ்க்கையில காத்திருந்து நீங்கள் அதை புரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னார்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நான் இன்னைக்கு நான் அநேக ஊழியர்களை தாங்குவதற்கு கர்த்தர் என் கையை உயர்த்தி வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
யாராவது எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட மாட்டாங்கன்னு நினைச்சேன்னா இன்னைக்கு நான் அநேகருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க கர்த்தர் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தரை நம்பினவனோ செழிப்பான்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென். நீங்க யாரை நம்புறீங்க?
ஆமென்.
எனக்கு அந்த இடத்துல இருந்து பணம் வரும், இந்த இடத்துல இருந்து பணம் வரும், இல்லங்க, தேவனை மட்டும் சார்ந்திருங்க. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. என்கிட்ட சொன்னாங்க, தம்பி வசதியான இடத்துல கல்யாணம் முடிக்கிறாரு, நல்ல ஒரு வருமானம் வரும்னு.
ஹல்லேலூயா.
பாஸ்டருக்கு தெரியும், ஒரு ரூபா கூட டவுரி நான் வாங்கல.
ஆமென்.
என்னை தேவன் நடத்துவார்னு சொன்னேன். என் கல்யாணத்தை கர்த்தர் ஆச்சரியமா நடத்தி கொடுத்தார். அல்லேலூயா. ஏன் தெரியுமாங்க நான் சொல்றேன்?
ஆமென்.
கர்த்தரை நம்புகிறவளா இருக்கும். அல்லேலூயா. அங்கிருந்து உதவி வந்துரும், இங்க இருந்து செய்வோம், இந்த மனுஷங்க கூட ஐக்கியம் இருந்தா அவங்க செய்வாங்க. இல்ல, எந்த ஒரு மனுஷன் தேவனை சார்ந்து வாழ்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
ஒன்று பேதுரு ஒன்று ஏழு சொல்லுகிறது, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது அது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஒரு ஒரு தங்கத்தை அதை நல்ல ஒரு சொக்க தங்கமாய் மாற்றுவதற்கு, அதை ஒரு ஆபரணமாய் மாற்றுவதற்கு அதை அக்கினியில புடமிடுகிறார்கள். அதை காட்டிலும் விலையேறப்பெற்ற உங்கள் விசுவாசம் புடமிடப்படுகிறது. உங்க வாழ்க்கையில சில நேரம் ஆண்டவர் ஏன் தெரியுமா உங்களை உடைக்கிறாரு? சில நேரம் ஏன் தெரியுமா துன்பத்தின் பாதையில் நடத்துறாரு? நீங்கள் உருக்குலைந்து போவதற்கல்ல, நீங்கள் உருவாக்கப்பட்டு சுத்த பொன்னாய் விளங்குவதற்காக. அல்லேலூயா.
ஆமென்.
உங்களை கொண்டு தேவன் வச்சிருக்கிற திட்டம் நிறைவேறும்.
ஹல்லேலூயா.
வாலிப தங்கச்சி, வாலிப தம்பி, உன் மேல தேவன் வச்சிருக்கிற திட்டம் நிறைவேறும். ஆனா அவருடைய சத்தத்துக்கு நீ ஒப்புக்கொடு. ஒருவேளை ஆண்டவர் நான் காலேஜ் படிக்கும் போது என்னை ஊழியத்துக்கு கூப்பிடும் போது நான் வரல ஆண்டவரேன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நான் அதே கடனோட தான் இருந்திருப்பேங்க. ஏதோ ஒரு ரோட்ல பிச்சை எடுத்துட்டு தான் இருந்திருப்பேன். ஆனா என்னைக்கு நான் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தனோ குறுகிய காலத்துல கர்த்தர் என்னை மேன்மையான ஸ்தலங்களில கொண்டு போய் வைத்தார். அதற்கு நான் ஒரு ஜீவனுள்ள சாட்சியா உங்க முன்னாடி நிற்கிறேன். அதற்கு கர்த்தரே சாட்சி. அல்லேலூயா.
ஆமென்.
நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் இலக்கை நோக்கி தொடருவோம். நாம் எல்லாரும் எழுந்து நின்று